அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான ஆரோக்கியமான சவர்மா. நம்ம இப்போ ஆட்டுக்கறி வச்சு செய்ய போகிறோம். மட்டன் ஒரு அரை கிலோ எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறலாம். உப்பு, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வேக வச்சுக்கிறோங்க. வெந்ததும் உங்களுக்கு போன்லெஸ் மட்டன் கிடச்சிச்சின்னா நீங்கள் போன்லெஸ் மட்டன் யூஸ் பண்ணிக்கிறங்க. ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சாதா மட்டன் வாங்கி நல்லா வேக வச்சுட்டு எலும்பு முள் இல்லாமல் கறியை மட்டும் எடுத்து தனியாக பிச்சு வச்சுக்கிறோங்க. இப்போ ஒரு 5-6 விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கிடலாம். நல்லா விசில் போனதும் வெந்த கறியை எலும்பு முள் இல்லாமல் எடுத்துக்கிறோங்க. சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கிறோங்க. அல்லது மிக்ஸி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி விட்டு எடுத்துக்கிறோங்க. இதோட மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்துக்கிறோங்க. இது கூடுதலாக குறைவாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. கறி அதிகமாக இருந்தால் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோங்க. கம்மியாக இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டால் போதும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்து பொரிச்சு எடுத்துடலாம். குறைந்த தீயில வச்சு ஒரு 10 நிமிஷம் திருப்பி திருப்பி போட்டு பொரிச்சு எடுத்துருங்க. இப்போ முட்டைக்கோசு, கேரட்டு ஒரு கைப்பிடி அளவில் எடுத்துக்கிறோங்க. வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவில் எடுத்துக்கிறோங்க. எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டு பொரிச்ச கறியும் அதோட சேர்த்துடலாம். மயோனஸ் சேர்த்துக்கிடலாம். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், மயோனஸ் எப்படி செய்கிறதுன்ட்டு லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கிறேங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. ஷவர்மா ப்ரெட்டு எப்படி செய்கிறதுன்ட்டு நான் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கிறேன், லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கிறேங்க இன்ஷா அல்லாஹ்.
இப்போ சவர்மா ப்ரெட்டில் மயனஸை சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மட்டன் ஸ்டஃபிங்கையும் அதோட சேர்த்துக்கிடலாம். சேர்த்து நல்லா டைட்டாக சுருட்டிக்கிறங்க. அவ்வளோதான், சுவையான சவர்மா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக குறைந்த பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.